Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஃபுல் வீடியோ வந்துட்டு கேட்டிங்களே, ஸோ அதுதான் பிகினிங்கில் இருந்துட்டு வரும். நான் இப்போ தான் வீட்டில் இருந்துட்டு கிளம்பி போகிறேன். போயிட்டு டேரெக்டாக அங்கேருந்து பகவதி வீடு, பகவதி வீட்டிலேருந்து அப்படியே அங்கே கோயிலுக்கு போக வேண்டியதான். ஸோ பகவதி வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு எங்கள் அப்பாவும் வரேன்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் தான் போனது. இன்னொன்று, என்னுடைய பையனை வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். ஃபஸ்ட்டு நிதிஷை வந்து கூட்டிகிட்டு போகலை. அதுக்கப்புறம் பெர்மிஷன் கேட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு பெர்மிஷன் கேட்டு வந்து அதுக்கப்புறம் தான் போனது. ஸோ அதனால் கொஞ்சம் லேட்டு. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும். ஸோ ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு போனோம். ஆனால் போய் சேர்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப கொஞ்சம் உள்காட்டில் இருக்கிறதுனால தேடி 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 வழி கேட்டு கேட்டு போக வேண்டியதாக இருந்தது. ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் அந்த ஊருக்கே நாங்கள் வந்துட்டு போகிறோம். இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து போனதே கிடையாது. ஸோ என்னுடைய சிஸ்டரு சிஸ்டர் சைடு எல்லாருமே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு குலதெய்வம் அப்படின்றதால அவங்க வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு போய் தான் ஆகணும். ஸோ நமக்கு அப்படி இல்லை இல்லையா? ஸோ எங்கே ஃபங்க்ஷன் நடக்குதோ அங்கே போயிட்டு வந்துட்டு நம்ம வர வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை. ஃபைனலி நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு சாப்பாடு வந்து பாப்பா வந்து சேமியா செஞ்சுருந்தா பகவதி. ஸோ எங்கள் அப்பாவும் அதுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டார். எங்கள் அப்பா சேமியா வேணாம்மா அப்படின்ட்டாரு. எனக்கு தோசை மட்டும் கொடுங்கம்மா அப்படின்ட்டாரு. ஸோ ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டாரு. காலையில் ஒரு த்ரீ ஓ கிளாக் எழுந்திரிச்சார். ஸோ அவருக்கு அங்கே வந்துட்டு செம்ம ஒர்க்கு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் டேரெக்டாக அப்படியே எங்கள் பாப்பா வீட்டுக்கு வந்துட்டார். அங்கேருந்து நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கா ஒன்றா வந்துட்டு கிளம்பிட்டோம் வந்து. ஸோ அவங்க வந்துட்டு முன்னாடியே போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு ஆஃப்டர் தான் போனோம். இதில் எங்கள் ஒன் என்ன ஒன்று நடந்ததுன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்துட்டு ரூட்டே தெரியாமல் சுற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க போல் வந்துட்டு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல ஒவ்வொரு வழியாக போயிருக்கிறாங்க வந்துட்டு. போகும்போது ரூட்டு வந்துட்டு கிராஸ் ஆகி போச்சு. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். நான் இன்னைக்கு கோயிலுக்கும் வரல, ஒன்றும் வரல, நீங்களே பார்த்துக்குங்க செஞ்சுக்கிங்க அப்படி சொல்லிட்டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு சுற்றிக்கிட்டே இருந்திருக்காரு போல் வந்து. ஸோ எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. எங்கள் அப்பா கொஞ்சம் பொறுமை கிடையாது வந்து. ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா எல்லோரும் ஒட்டுக்கா அப்போவே வந்துட்டு கிளம்பியிருப்போம். நாங்கள் வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருந்ததுனால சரிப்பா நீங்கள் முன்னாடி போப்பா நான் வரேன்னு சொல்லிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் டிலே ஆகிப்போச்சு. ஸோ அதில் வந்துட்டு அப்படியே ம மாறியாச்சு வந்துட்டு. அப்புறம் அப்படியே சொல்லி பிடிச்சி அப்புறம் என்னுடைய பிரதரை போயிட்டு கூட்டிகிட்டு வர சொல்லி ஒரு வழியாக வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ இதுதாங்க கோயில். கோயிலுக்கு வந்துட்டோம். வந்த உடனே எல்லாத்துக்குமே வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா. ஸோ அவள் தான் வந்துட்டு என்னோடய லாஸ்ட்டு சிஸ்டர் வந்துட்டு. ஃபஸ்ட்டு சிஸ்டர் வந்துட்டு பக்கத்தில் நிற்கிறா பாருங்கள் வந்துட்டு. பேர் வந்து நேம் வந்து சுகந்தி. அடுத்து பகவதி, ரேவதி. பகவதிக்கு ரேவதிக்கும் வந்துட்டு மொட்டை போட்டாச்சு. ரே இது சுகந்தி தான் இப்போ மொட்டை போட வேண்டியது. அடுத்து அவளும் மொட்டைன்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கிறா. ஸோ நம்ம வந்து வேண்டுதல் வச்சோம், வேண்டுதல் ஒன்றும் நிறைவேறல. வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா நானுமே வந்துட்டு மொட்டை போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ பார்ப்போம் ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு. ஸோ இவ வந்து என்னுடைய பிரதர் ஒய்ஃபு. ஸோ இப்போ தான் இவங்க என் தம்பி எல்லாமே தோடு எடுத்தாங்க வந்து. ஸோ அதான் வந்துட்டு எப்படி சித்தி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்டுட்டு இருந்தா. ஸோ நல்லாவே இருந்தது. தோடு ஜிமிக்கி தான் எடுத்தா. அப்புறம் ஸ்டாரு. ஸோ இவன் தான் என்னுடைய ஓன் பிரதர். நாங்கள் அஞ்சு பேர், நாலு லேடிஸு, ஒரு பாய். ஸோ லாஸ்ட்டு என்னுடைய தம்பி. கையில் வச்சுருக்கிறது என்னோடய சிஸ்டருடைய சன்னு. யார்கிட்டேயும் போக மாட்டாங்க. ஸோ இவன்கிட்ட போனோடனே அட்டாச் ஆகிட்டான். இது மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்தது வந்துட்டு. ஆனால் ரொம்ப நை நைன்னு தான் இருந்தான். கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருந்தது வந்துட்டு. ஸோ இவங்க தான் வந்துட்டு அம்மா. நாங்கள் எல்லாம் ஒட்டுக்கெல்லாம் ஒன்றா வந்துட்டு உட்காந்துருக்குறோம். ஸோ அவள் தான் வந்துட்டு பகவதி. நான் ட்ரெஸ் எடுத்து வந்துட்டு காமிச்சு கொடுத்துட்ருக்குறா. இந்த ட்ரெஸ்ஸை நாங்கள் வந்துட்டு எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் தான் வந்துட்டு அப்பா. அப்பா பக்கத்தில் தான் வந்துட்டு அம்மா நிற்கிறாங்க. தம்பி அப்பா பக்கத்தில் வந்துட்டு உட்காந்துட்ருக்கான். தம்பி வந்துட்டு பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு. ஸோ அவருடைய ஒய்ஃப் வந்து ட்ரிபிள் இ. ஸோ நான் வந்துட்டு டிடிடி பிஎல்இடி டிபிடி முடிச்சிருக்கிறேன் வந்துட்டு. ஸோ அவன் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறான். நாங்கள் அங்கே ஒரு இடத்துல வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேன். ஸோ மொட்டை வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ ஒரு வழியாக எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இதுக்கு ஆரம்பித்தாச்சு. இதே எனக்கு ஒரே சிரிப்புனா தாங்க முடியல. ஐயோ இப்போ இனிமேட்டுக்கு மொட்டையில் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏன்டி நீ மொட்டை அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டேன். மூணு மொட்டை அப்படின்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை வந்துட்டு. அங்கே போய் எனக்கு அதுக்கப்புறம் தான் சர்ப்ரைஸ் எனக்கு வந்துட்டு மொட்டை அடிக்கிறானே சொல்லி. நான் இவங்க ஹஸ்பண்டு பசங்க ரெண்டு பேரும் மூணு மொட்டை தான் இருக்கும்னு நினச்சேன். கடைசியில் என்னென்னா இவ அடிக்கிறா. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இது வந்துட்டு நான் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் அன்றைக்கி நடந்தது எதுனா இதுதான். இப்போ பகவதினா பகவதி வீட்டில் வந்துட்டு அஞ்சு மொட்டை. பகவதி, பகவதி ஹஸ்பண்டு, பகவதி ரெண்டு பசங்க, பகவதியோட மாமனார், அவங்க அஞ்சு பேர் வந்துட்டு அஞ்சு மொட்டை அடித்தாங்க. ஸோ இவங்க மூணு பேர் தான் வந்துட்டு. என்னுடைய பசங்க காது குத்துக்கு வந்துட்டு என்னுடைய பையனுடைய ஹஸ்பண்டு ரெண்டு மூணு மொட்டை வந்துட்டு அடித்தாங்க. ஸோ நான் அடிக்கல, அடித்தா அஞ்சு இல்லைனா மூணு அப்படிங்கிற மாதிரி தான் அடிக்கணும். ஸோ ஒத்தப்படையில் தான் அடிப்பாங்க. அதனால் மூணு மொட்டையோடு அங்கே வந்துட்டு போட்டாச்சு, நிப்பாட்டிடுச்சு, அவ்வளோதான் வந்து. ஹேரு இவளுக்கு கொஞ்சம் லென்த்து ஹேருங்க, ரொம்ப ஷார்ட்லாம் கிடையாது. நல்லா நல்லாவே லென்த்து ஹேர் வந்துட்டு. இதே ப ரேவதிக்கு ஒன் சைட் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்டை பார்க்க சொன்னேன் வந்துட்டு. பார்த்தோன்னே அந்த ரெட்டை ஜடை போட்ட உடனே எனக்கு ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு வந்துட்டு. ரெட்டை ஜடை போட்டு தானே ஸ்கூலுக்குலாம் போவோம். ஸோ அது போ பார்த்த உடனே சரி ஓகே அந்த மெமரி வந்துட்டு வந்துருச்சு. தண்ணியை தலைக்கு ஊற்றும் போது ரொம்ப ஹீட்டாக இருந்தது. ஸோ வெயிலில் வைக்க வச்ச உடனே அது ஃபுல்லாக ஹீட் ஏறிக்கிச்சு. ஸோ அதனால் சூடாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா. கத்தியை வச்சாச்சு, சர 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 சரன்னு இழுத்துட்டாங்க வந்துட்டு. பசங்களுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆனுச்சு. பட் ஆனால் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்துட்டு. அதுக்குள்ளே டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு எடுத்துடுறாங்க. ஏன்னா சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் பார்த்து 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 எடுக்கிற மாதிரி இருந்தது. பெரியவங்களுக்கு அப்படி இல்லை, கரெக்டாக நம்ம வந்துட்டு காமிப்போம் அப்படின்றதால கரெக்டாக வந்துட்டு எடுத்துருவாங்க. அம்மா வந்துட்டு கிட்ட நின்னே பார்த்துட்டு இருந்து பார்த்து கரெக்டாக எடுங்க அப்படின்றாங்க. இவங்க தான் அம்மா. ஸோ இவ வந்துட்டு சிஸ்டருடைய பொண்ணு, டாட்டர். நேம் வந்துட்டு தேஜாஸ்ரீ. நாங்கள்லாம் தேஜா தேஜான்னு கூப்பிடுவோம். பக்கத்தில் நிற்கிறார் பார்த்தீங்களா, ஸோ அவர் தான் ரேவதி சிஸ்டருடைய ஹஸ்பண்டை வந்துட்டு. அவங்க எல்லாருமே அங்கேருந்து ஊர்லேருந்து அப்படியே வேன் பிடிச்சி வேன் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து போனோம். ஸோ இவ தான் என்னுடைய பிரதருடைய ஒய்ஃபு. வீடியோக்கு வரத்துக்கு ரொம்ப கூச்சப்பட்டா வந்துட்டு. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம் எடுக்கலை, சரி விட்டுட்டேன். இந்த ஹேரெல்லாம் வச்சு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த ஹேர் வந்துட்டு சேல்ஸுக்கு தான் போகும் அப்படின்றாங்க வந்து. அப்போ மொட்டை அடிக்கிறது ஃபுல்லாக அப்படி தான் போகும் போல ஏட்டக்கு. சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒன்று என்னன்னாக்கா, அவங்க வீட்டு சைடு ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது போல் வந்துட்டு. ஐ மீன் என்னென்னா, கன்சீவ் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடைக்கல. ஆமாம், தேங்காய் உடைக்கல, இது பொங்க வைக்கல, எதுவுமே பண்ணலை. போயிட்டு மொட்டை மட்டும் அடிச்சுட்டு காது மட்டும்தான் குத்திட்டு வந்தோம். வேறு எதுவுமே பண்ணலை. இது மாதிரி இன்ன வரைக்கும் நாங்கள் எங்கேயும் பார்த்ததில்ல. நீங்கள் எதுவும் பார்த்துருக்கீங்களா? ஸோ இவங்க கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் ஏன் வந்துட்டு இவ்வளோ அர்ஜெண்ட்டாக பண்ணாங்கன்னு தெரில. வந்துட்டு திடுதிப்புன்னு தான் சொன்னாங்க, மொட்டை அடித்து காது குத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா பையனுக்கு வந்துட்டு ஒரு த்ரீ இயர்ஸு, பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு செவன் நைன் இயர்ஸ்க்குலாம் கூட வந்துட்டு மொட்டை அடித்து நம்ம வந்துட்டு காது குத்திருந்துருக்கலாம். இவ்வளோ அர்ஜென்ட்டு வந்துட்டு தேவையே இல்லை. அவங்க அது என்ன தான் இருந்தாலுமே ஒரு சாமிக்குன்னு குலதெய்வத்துக்குன்னு போகும்போது நம்ம பொங்க வச்சு அதை சாமிக்கு வந்துட்டு நெய் நெய் தீபம் மாதிரி காமிச்சு மாவிளக்கு போட்டு அதுக்கப்புறம் ஒரு சூடத்தை ஏற்றி நம் இந்த ஐயர் வந்துட்டு மந்திரம் சொல்கிறது, இல்லைனாக்கா தீபாராதனை பண்ணுறது, அதை பார்க்கும்போதும் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். மனசுக்கு வந்துட்டு நிறைவாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். ஸோ எங்கள் சைடு நாங்கள் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக எல்லாருமே இது பண்ணிட்டோம் வந்துட்டு. எல்லா ஐயனாருக்குமே வந்துட்டு வேஷ்டி, பச்சையம்மனுக்கு வந்துட்டு அந்த இது கட்டுற மாதிரி பட்டில் கட்டி விட்ற மாதிரி ஒரு அந்த ட்ரெஸ்ஸு. ஸோ எல்லாருமே எல்லாத்துக்குமே நல்லாவே செஞ்சிட்டோம் வந்துட்டு. எனக்கு செம்ம சாட்டிஸ்ஃபைடு வந்துட்டு அன்றைக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது வந்து. ஆனால் நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே தான் முடிச்சுக்கிட்டோம். நாங்கள் வேறு யாரையும் வந்துட்டு கூட்டிக்கிட்டுலாம் நான் வந்துட்டு வரலை. ஸோ எங்களுக்குள்ளேயே நாங்கள் வந்துட்டு முடிச்சுக்கிட்டோம். வந்து பெருசாக கிராண்டாலாம் வந்துட்டு கொண்டாடலை, அவ்வளோதான். பத்திரிக்கை அடிச்சுலாம் கொண்டாடலை வந்துட்டு. சிம்பிளாகவே எங்களை எங்கள் எங்கள் அம்மா வீட்டு சைடு, அவங்க அவங்க ஹஸ்பண்டோட சைடு. ஸோ அவ்வளோதான். பெருசாலாம் வந்துட்டு பண்ணலை வந்துட்டு, சிம்பிளாகவே எல்லாத்துக்குமே அப்படி தான் நாங்கள் வந்துட்டு. என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிஸ்டர் வீடு, என்னுடைய வீட்டில், செகண்ட் சிஸ்டர் வீட்டில், தேர்ட் சிஸ்டர் வீட்டில், எல்லாத்துக்கு வீட்லேயுமே வந்துட்டு பத்திரிக்கை அடிச்சுலாம் காது குத்தவே இல்லைங்க. நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளேயே வந்துட்டு. ஸோ அடுத்து தேஜு வந்துட்டா. தேஜுக்குமே ஹேர் வந்து ரொம்ப லென்த்து ஹேருங்க. ரொம்ப நாளாச்சு இவ்வளோலாம் பார்த்து வந்துட்டு. சேலம் அப்படின்றதால அங்கெல்லாம் அடிக்கடி வந்துட்டு போயிட்டு வர முடியாது, என்னால் ட்ராவல் வேறு பண்ண முடியாது. ஃபைவ் ஹவர்ஸ் வந்துட்டு ட்ராவல் டைமிங்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப க்ரிட்டிக்கலாக இருக்கும் எனக்கு வந்துட்டு. பேக் பெயின் எடுத்துரும். ஒரு டூ டேஸ் வந்துட்டு உடம்புக்கு முடியாமல் போகும். லாங் ட்ராவல் பண்ணவே முடியாது. இப்போ சுத்தம் எதுவுமே முடியல வந்துட்டு. இந்த கீழே விழுந்ததுக்கப்புறம் பேக் பெயின் ரொம்ப எடுக்குது வந்துட்டு. உட்கார முடியல, ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஸோ அந்தமாரி ஆயிடுச்சு. ஸோ பாப்பா அப்படி தான் சூப்பராக வந்துட்டு காமிச்சா. இவ எங்கே எதனாவது ரியாக்ஷன் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் அதை வந்துட்டு எதுவுமே வந்துட்டு பண்ணவே இல்லை. சூப்பராக வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தா. ஸோ எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது வந்து. சமத்தாக உட்காந்துட்டா. அடுத்து பையன்தான். பையன் என்ன பண்ண போகிறான்னு தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் குழந்தைங்க வந்துட்டு அவ்வளோக்கா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடித்து அடித்து வந்துட்டு எடுத்தாங்க. ஸோ இவ அந்த கத்தியெல்லாம் பார்ப்பாங்க, கத்தியெல்லாம் பார்ப்பா. கத்தியை பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாள். ஆனால் ரொம்ப விவரம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கருத்தாக இருப்பாள், விவரமாக பேசுவாள். நம்ம கேட்குறக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு ஆன்சர் வரும். ஸோ இவங்க வந்துட்டு இது பழகுனவங்க இல்லை, பழகாதவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா ஜோவியலாக வந்து வந்துட்டு பேசுவாள். ஸோ அவங்களுடைய அம்மா அப்படி என்னோடய சிஸ்டர் அப்படி தான் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஜோவியலாக வந்துட்டு பேசுவாள். அதே மாதிரி தான் இவளும் வந்துட்டு எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா சூப்பராக வந்துட்டு பேசுகிறா, எல்லாம் வந்துட்டு பழகுவாள். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஆன்சரையுமே சொல்லுவாள் வந்துட்டு, எதிர்பார்க்காத விதமே ஒன்று ஒன்று சொல்லுவாள் வந்து. ஸோ அதுக்கு எல்லாமே பேச்சு கொடுத்துட்ருந்தோம் வந்து. சரி அழக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அவனா அவள் அழலை. ஸோ இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் எல்லாமே வந்துட்டு பேச்சு கொடுத்துட்ருந்தோம். மண்டையோட தொட்டு தொட்டு பார்க்குறா வந்துட்டு. இவங்க வந்துட்டு ஃபோட்டோகிராஃபர். ஸோ ஃபோட்டோ எடுத்தாங்க வந்துட்டு. நம்ம வந்துட்டு ஃபோட்டோலாம் வந்துட்டு எடுக்கலை. அந்த அர்ஜென்ட்டில் வந்துட்டு எதுவுமே பண்ணல. போயிட்டு நல்ல நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணோம், நல்ல நேரத்தில் பொங்க வைக்கணும், நல்ல நேரத்தில் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைலில் கூட வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கலைங்க வந்துட்டு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து. பட் ஆனால் நானாக நல்லபடியாக முடிஞ்சாச்சு வந்துட்டு. ஆனால் வீடியோ எடுத்தேன், வீடியோ ஷூட் பண்ணி வச்சேன். வீடியோவில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ஃபோட்டோவை தான் நம்ம வந்துட்டு கழுவி வச்சுக்கணும். வேறு ஆப்ஷன் வந்துட்டு இல்லை. ஏன்னா நான் வீடியோ வந்துட்டு எடுக்கலை, என்னுடைய சிஸ்டர் பையனை தான் எடுக்க சொன்னேன். அவன் வந்து கரெக்டாக வந்துட்டு ஷூட் பண்ணலை வந்துட்டு அப்படியே டக்கு டக்குன்னு இது பண்ணிட்டான். இருந்தாலும் அந்த நம்ம பெரியவங்க பண்ணுறதுக்கும் சின்ன பிள்ளை பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. ஸோ நல்லாவே வந்துட்டு தெரிஞ்சுது அது வந்து. சரி என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் சரி இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ கூட எடுத்தானே அப்படிங்கிற மாதிரி இருந்தேன் நான். எப்படா முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு உட்காந்துருந்தா. மொட்டை அடிச்சுட்டு உடனே வந்துட்டு நான் மொட்டை அடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொன்னால். துரு துரு துருன்னு அங்கே ஓடுவா அங்கே ஓடுவா, ஓடியாந்துக்கிட்டே இருப்பாள். ஒரு இடத்துல இருக்க மாட்டாள்.
எவ்வளோ அமைதியாக வந்துட்டு காமிக்கிறாங்க பார்த்தியா. ஸோ இவ தான் என்னுடைய ஃபஸ்ட்டு சிஸ்டரு சுகந்தி. அவளை நீங்கள் அதிகமாக வந்துட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. ரேவதியை கூட ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க வந்துட்டு, ஹோம் டூர் வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. சேலம் போயிருப்பேன். சேலம் போயிட்டு அங்கே வந்துட்டு தேஜு, அங்கே அப்புறம் சிஸ்டரு, ஸோ நானும் பசங்க எல்லாம் அங்கே போயிட்டு ஒரு டூ டேஸ் வந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு வந்தோம். ஸோ அப்போ வந்து ஹோம் டூர் வந்துட்டு போட்டோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அதேமாரி பகவதி வந்துட்டு மொட்டை அடித்த வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அவங்க பாருங்கள், அவங்க வீட்டுக்கும் போயிட்டு இது பண்ணியிருக்கிறோம். ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இன்னும் சுகந்தி வீட்டுக்கு வந்துட்டு போகலை, போனோம். பட் ஆனால் அங்கெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி மைண்ட் செட்டு வந்துட்டு இல்லை. போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருந்தது, எடுக்கல. அதனால் வந்துட்டு அவள் வந்து வீடியோவில் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வந்திருக்கவும் மாட்டாள். எங்களை ரெண்டு பேர்த்துமே பார்த்தா ட்வினான்னு சொல்லி கேட்பாங்க. என்னுடைய சிஸ்டரும் என்னையும் வந்துட்டு, சுகந்தியும் என்னையும் வந்துட்டு, ஏன்னா ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ட்வின் சிஸ்டரா, டுவினா டுவினா டுவினான்னு சொல்லிட்டு, இன்க்ளூடிங் டாக்டர் மொதற்கொண்டு வந்துட்டு கேட்டாங்க வந்துட்டு. ஒரு சின்ன ஒரு இது ஒன்று சொல்கிறேன். என்னுடைய தங்கச்சி ஹஸ்பண்டு வந்துட்டு விழுந்துட்டார். ஸோ அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இருக்கிறாங்க. நான் டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டு வரேன், எப்படிங்க எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்களாங்க, அது ஸ்கேன் எடுக்கணுமா இல்லை சம்திங் வேறு என்னாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி எல்லாமே டீட்டெயிலாக வந்துட்டு நான் டாக்டர்கிட்ட வந்துட்டு நான் போய் கேட்டுட்ருந்தேன். கேட்டுட்டு நான் வந்துட்டேன். என்னுடைய தங்கச்சி வந்துட்டு சுகந்தி கேட்டால் வந்து என்கிட்ட, சரி நீ போய் நீ போய் நீ டாக்டர்கிட்ட கேட்டு வாடி, நான் அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சரி மறுபடியும் சொல்லிட்டு இவள் போய் அகெயின் டாக்டர்கிட்ட வந்துட்டு கேட்குறா. டாக்டர் வந்துட்டு என்ன ஆச்சு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இவ கேட்குறா. ஏம்மா இப்போ தாம்மா சொல்லி அனுப்பினோம் உங்கள்கிட்ட, எத்தனை தடவை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு சொன்னாராம் வந்து. ஐயோ டாக்டர் அது நான் இல்லை, என்னுடைய அக்கா, நான் இப்போ நான் தான் அவருடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா வந்துட்டு. சொல்லியாச்சுமா, சரி இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னு அகைன் அவர் வந்துட்டு சொன்னார் வந்து. ஸோ அப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்போ ஒரு டாக்டருக்கு மொதற்கொண்டு என்ன சொல்கிறது ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் அப்புறம் அந்த கொஷின் வந்துட்டு வந்தது, கேட்டாங்க. ஸோ ட்வின் மாதிரி அப்புறம் டேரெக்டாக நிறைய பேர் பார்க்கும்போதே எங்களை ரெண்டு பேர்த்தையும் சேமாக பார்க்கும்போதே டுவினா டுவினான்னு தான் சொல்லி கேட்பாங்க வந்துட்டு. அவங்க வந்துட்டு ஒன்று ஒன்றா பார்க்கும்போதே ட்வின் சிஸ்டர் மாதிரி சொன்னார் டாக்டர் வந்துட்டு. ஐ மீன் இப்போ தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அப்புறம் நீங்கள் மறுபடியும் என்கிட்ட வந்துட்டு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லிங்கிற மாதிரி சொல்லி கேட்டாங்க வந்துட்டு. ஸோ எனக்கு அது அந்த இன்சிடெண்ட் வந்துட்டு மறக்க முடியாத ஒரு இன்சிடெண்ட் வந்துட்டு லைஃப்லேயே வந்து.
அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஸோ பாப்பாவுக்கு தேஜுக்கும் வந்துட்டு அடி அடித்தாச்சு. ஸோ அடுத்து then next இவருடைய நேம் வந்துட்டு கேஷவ். கேஷவ் கேஷவ் கேஷவ். நேம் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப, அதுவும் அந்த அந்த ஜாதகர் குடி குறித்து தந்த அந்த லெட்டர்ஸில் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதால் அப்புறம் அந்த பேர் மட்டும்தான் கடைசியாக ஃபைனலாக வந்துட்டு சூஸ் பண்ணி வச்ச நேமு தான் கேஷவ். என்னுடைய பசங்களுக்கெல்லாம் நான் வந்துட்டு சூஸ் பண்ணது வந்துட்டு வெற்றிமாறன், சிவகார்த்திகேயன், நெடுஞ்செழியன், நிரஞ்செழியன் அப்படி தான் வைக்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் பேருக்குள்ளே ரொம்ப ஆர்குமெண்ட்டெல்லாம் வந்துச்சு. எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் ஆர்குமெண்ட் வந்துச்சு. ஸோ அதனால் என்னுடைய மூத்த சன், பெரிய சன்னுடைய நேம் வந்துட்டு பாரதி நித்திஷ்னு வச்சாச்சு. எனக்கு நித்திஷை பிடிச்சது. அது ஒரு வந்துட்டு பாரதியார் பேர், பாரதிதாசன் பேரில் பாதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அப்படிங்கிற அதை எடுத்தாச்சு. நித்திஷ்ங்கிற ஒரு எழுத்தை பின்னாடி போட்டாச்சு. அப்போ பாரதி நிதிஷ்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாத்துக்குமே அது பிடிக்கல வந்துட்டு. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்றதுக்காண்டி அப்புறம் அதை தான் வச்சோம் வந்துட்டு. என் பையனே இப்போ கேட்பான், என் அம்மா அந்த பேர் வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே ரெண்டு பேராக இருக்குது, ரெண்டு பேராக இருக்குது, ரெண்டு பேராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். என்னப்பா பண்ணுறது, பேர் வைக்கிறதுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு ஆர்குமெண்ட்டு. ஸோ அதனால தான் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஃப்யூச்சர்லனா நேம் வந்துட்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான் வந்துட்டு. இது நிரஞ்செழியன். இப்போ நிரஞ்ச செகண்ட் சன் பேர் வந்துட்டு தமிழ் நிரஞ்சன் வந்துட்டு, அதுலேயும் நேம் ப்ராப்ளம் வந்துட்டு. இதெல்லாம் என்னுடைய என்னுடைய ஹஸ்பண்டால் தான். ஸோ அவர் வந்துட்டு நேம் இந்த இந்த நேம் தான் வைக்கணும், இந்த நேம் தான் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லி இது பண்ணதால தான் எனக்கு அவ்வளோ டென்ஷன் அந்த நேம் வைக்கிறதுக்குள்ளேயே வந்துட்டு. இல்லைன்னா வந்துட்டு நேம் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்து நல்லா இருந்திருக்கும். நான் நெடுஞ்செழியன் நிரஞ்செழியன் சொல்லிட்டு கரெக்டாக இருந்திருக்கும்னு நினச்சேன் வந்துட்டு. நெடுஞ்செழியன் வந்து நல்லா இருந்தது, நிரஞ்செழியன் நல்லா இருந்தது வந்துட்டு. ஸோ அதுவுமே இல்லை. இல்லைனாக்கா நட்ச நட்சத்திரத்தை ஒட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஃபஸ்ட்டு சன் வந்துட்டு அஸ்வின், அதனால் வந்துட்டு அஸ்வினி, அதனால் அஸ்வின் வைக்கலான்ட்டு இருந்தேன் வந்துட்டு. நான் அந்த ஜாதகம் அந்த இதெல்லாம் நான் வந்துட்டு பார்க்க மாட்டேன். நான் அதுமாரி வைக்கவும் இல்லை வந்துட்டு. எங்களுக்கு என்ன நேம்னு சொல்லிட்டு வந்ததோ அந்த நேம் தான் வச்சோம். ஸோ இதில் வந்துட்டு இப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்றதுல அஸ்வின் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நிதிஷுக்கு வந்துட்டு கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றதால இது சிவகார்த்திகேயன் வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். எனக்கு சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம்தான் ஒரு ஆக்டர் வந்துட்டு சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு ஒரு ஒரு அப்போ தான் எனக்கு வந்துட்டு தெரிய வருது, இந்த நேம் வந்துட்டு யாருக்குமே இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாமே கார்த்திகே கார்த்திகேயன் கார்த்திக் கார்த்தி இப்படி தான் இருக்கும். சிவகார்த்திகேயன் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. சரி நம்ம அதை சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன்னா, அப்புறம்தான் சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு ஒரு வந்துட்டு ஒரு ஆக்டர் வந்துட்டு இருக்கிறாப்புல வந்து சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த நேம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே. அப்புறம் பாரதி நிதிஷ் அப்படிங்கிறது யாருமே வச்சுருக்கவே மாட்டாங்க, ரெண்டு நேமாக வந்துட்டு. ஸோ அதனால் சரி ஓகே இதையே வந்து ஃபைனல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்துட்டு ஃபைனல் பண்ணியாச்சு. தங்கப்புள்ள வந்துட்டு அழுது வந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி முடிச்சிருக்கோம் வந்துட்டு நாங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு த்ரீ இயர்ஸு இல்லைனா ஃபைவ் இயர்ஸு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு நம்ம பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதுவே பகவதி பையன்லாம் வந்துட்டு ரொம்ப கற்று, இவன் லெவன் மந்த்துக்கு சரி ஓகே பண்ணுறது ஓகே. அவன் வந்து அந்த பையனுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியாது போகாது. ஸோ நம்ம இதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ரேவதி பையன் இவன், ஸோ ஓகே. அது பகவதி பையன் வந்துட்டு முடியவே முடியாதுங்கிறாங்க. சின்னவன் சின்னவன் பேர் வந்துட்டு ஆதிஷு. அவன் மொட்டை அடிக்கவே விடவே இல்லை. முடி எடுக்கவே கூடாதுன்றான். முடி எடுக்கக்கூடாது, எனக்கு மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்றான். அவனுக்கு ஏன்னா நல்லா ஹேரு, தினமும் பூ வச்சுருவா. அதனால் என்னால் பூ வைக்க முடியாது, நீ எனக்கு மொட்டை அடிக்கக்கூடாது மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தான் வந்து. மொட்டையை இது அடித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு மொட்டை அடித்து கற்று கற்றுன்னு கத்துறான் வந்து. அதுக்கப்புறம் சரி கற்று கற்றுன்னு கத்துனோடனே அப்புறம் பகவதி ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன சொன்னார், மொட்டை அடிக்கிறது நிப்பாட்டுங்க, கொஞ்ச நேரம் பையனை வந்துட்டு அதை ஆற கட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மொட்டை அடிக்கலாம், அவன் கத்தி கத்தினாக்கா இதுவாகிடும், ரொம்ப வந்து மூச்சு திணறல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு பையனை கூட்டிகிட்டு போய் அப்புறம் உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் தான் போனோம். அதுக்குள்ளேயே முடியை தொட்டு தொட்டுலாம் வேறு பார்க்குறாங்க, முடியல முடியல முடியலன்னு சொல்லிட்டு, அம்மா முடி எங்கம்மா, பூ எங்கம்மா அப்படின்றான் வந்துட்டு. ஐயோ பார்க்கும்போது அவ்வளோ காமெடியாகவும் இருந்தது, அதை கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. ஸோ அந்த மாதிரி இருந்தது வந்து. ஏன்னா அவன் விவரம் தெரிஞ்சே அந்த மாரி வந்துட்டு பண்ணான். ஸோ அதுக்கே எப்படி அப்புறம் இவன் என்ன பண்ணுவான் வந்துட்டு. ஆனால் வந்துட்டு அழுதுட்டு இருந்தான். ஆனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன், போட்டிருப்பேன் அந்த வீடியோ எல்லாமே ஒட்டுக்கு ஒன்றா போட்டிருப்பேன் வந்து. ஸோ ஒரு வழியாக வந்துட்டு எல்லாத்துக்குமே மொட்டை அடித்தாச்சுங்க. மொட்டை அடித்து அவங்கவுங்க போயிட்டு எல்லாம் குளிச்சுட்டு அந்த புது ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு போட்டு எல்லாம் வந்துட்டு வந்தாங்க. இதை தான் வந்துட்டு ஃபைனலாக அம்மா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, பார்த்து அடிங்க பார்த்து அடிங்க, சின்ன பையன் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து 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 தான் வந்துட்டு செய்ய சொன்னாங்க. ஸோ இவனுக்கும் அப்படி தான் ரொம்ப கத்துவான். அப்புறம் கத்துன உடனே கொஞ்சம் நேரம் போய் ஆற கட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உட்கார வச்சு வந்துட்டு அடிக்கிறது. ஸோ அப்படி தான் அடிக்க முடிஞ்சது வந்து. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சின்ன மொட்டை பாஸ் இந்த இவர் தான் வந்து தங்கச்சி ஹஸ்பண்டு வந்துட்டு குழந்த, அவரோட குழந்த தான் அது வந்து. தம்பி தம்பி ஒய்ஃபு எல்லாமே எழுந்திரிச்சாச்சு. ஸோ பாப்பாவுக்கும் தம்பிக்கும் அடிச்சுட்டு அப்புறம் தான் ரேவதிக்கு வந்துட்டு அடித்தோம். ஸோ இவன் தான் என்னுடைய சுகந்தி சிஸ்டருடைய டாட்டர், என்னுடைய பொண்ணு. பாருங்கள், அந்த பிங்க் வித்து க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவள் தான் என்னோடய சிஸ்டரு. பக்கத்தில் வந்து பகவதி வந்து உட்காந்துருக்குறா. இவ தான் வந்துட்டு தம்பி ஒய்ஃபு. தம்பி வந்துட்டு அந்தாண்ட நின்றுட்டுருக்குறான். அவள் வந்துட்டு மங்கை எங்கே உட்காந்துருக்குறா. இவ தான் மங்கை. அது சு சுகந்தி சிஸ்டருடைய பொண்ணு வந்துட்டு மங்கை. என்னுடைய பையன் வந்துட்டு அங்கே பேக் சைடு வந்துட்டு நின்றுட்டுருக்குறான். எல்லாருமே பார்த்தோங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே மிங்கிள் ஆகியிருந்தோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் எல்லாமே ஒன்றா வந்திருந்தோம். ஸோ அதனால தான் என் பையனை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி என் பையனையும் நான் வந்து பெர்மிஷன் போட்டு ஸ்கூல் போயிட்டு கூட்டிகிட்டு வந்து கலந்துக்க வச்சாச்சு வந்துட்டு. ஸோ எவ்வளோ சமத்தாக அப்படியே இருக்கான் பாருங்களேன். சந்தனம் போட்டு இது பண்ணிட்டு அப்படியே ஃபுல்லாக அசதியில் அப்படியே சேர் போட்ட மாதிரி அப்படியே அழகாக ஷோல்டரில் வந்துட்டு சாஞ்சிக்கிட்டு அப்படி பார்க்குறாரு வந்து போஸ் கொடுத்துட்ருக்கிறாரு வந்து. அதுக்கப்புறம் அழலைங்க. நானா நம்ம லேடிஸ்கிட்ட போனோம் அப்படின்னா அழறான், ஜென்ஸ்கிட்ட போனால் அழமாட்டேன்றான். அது என்னன்னே தெரில, அது எந்த மூடில் அப்படியே ஏன் ஃபிக்ஸ் ஆனான்னு தெரில வந்துட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மொட்டை அடித்து இந்தாண்ட வெளியே வரத்துக்காட்டியுமே படாத பாடு வந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக அடித்து முடிச்சாச்சு வந்துட்டு. அதுக்கப்புறம் பாப்பா பகவதி தூக்குறா. பகவதி தூக்குன உடனே வந்துட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி அழ ஆரம்பித்தான். சரி எங்கள் தேஜு நின்றுட்டு இருந்தா. சரி தேஜுகிட்ட போனால் அவன்கிட்ட அவள்கிட்ட போகிறதுக்கு தாவுறான். அவள் அவள் ஃப்ரெண்டு கூட அங்கே வந்துட்டு விளையாடிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் இங்கே பாருமா அங்கே பாருமான்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்பி அப்புறம் வந்து பார்க்க சொன்னான். ஸோ எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கா பார்த்தீங்களா? ஸோ ரெண்டுமே க்யூட்டாக அழகாக நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்குங்க வந்துட்டு. எல்லாருமே நல்லா இருப்பாங்க வந்துட்டு, நல்லா அழகாக இருப்பாங்க வந்து. சின்ன பிள்ளைங்க எல்லாருமே பசங்க வந்துட்டு எல்லா வயசுலையுமே வந்து அழகாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகாக இவங்களும் வந்துட்டு. ஸோ பகவதி தூக்கிட்டா. பகவதி தூக்கிட்டு இங்கே பார்ப்பாங்க பார்ப்பான்றான். அவன் வேறு எங்கேயோ வந்துட்டு அப்புறம் பார்த்துட்டு இருந்தான்.
ஸோ சூப்பராக வந்து ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. ஸோ அது வந்துட்டு கிளிப்பு பாருங்கள். ஸோ தேஜு மொட்டை அடிச்சுட்டு உடனே வந்துட்டு எடுத்தது. நல்லா க்யூட்டாக இருக்கா பாருங்க. நானும் பகவதி தம்பி, நானும் பாப்பா தம்பி, அடுத்து பகவதி சன்னு, பிரதர் சன்னு. So cute cute reaction இருந்ததால் அந்தந்த போஸில் அப்படி ஒரு ஒரு ஸ்டில் வந்துட்டு க்யூட்டாக வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு மெமரபிள் மூமெண்ட்ஸாக இருக்கும்ல. ஸோ அதனால் ஸோ என்னோடய சிஸ்டர் வந்துட்டு சுகந்தி சிஸ்டரு, சுகந்தி சிஸ்டரும் நானும் வந்துட்டு சுகந்தி சிஸ்டரோட டாட்டரு இந்த ஆதிஸு. ஸோ நானும் ரேவதி அம்மா இந்த பேக் சைடு நிற்கிறோம். ஸோ அம்மா, கீர்த்தி என்னோடய சிஸ்டர் வந்துட்டு, என்னோடய சன்னு, அதுதான் தம்பி ஒய்ஃபு கீர்த்தி, கீர்த்தனா மங்கை. அடுத்து மொட்டை அடிச்சுட்டு காது குத்துக்கு வந்துட்டு ரெடி ஆகியாச்சு. ஸோ அதை விட்டு கண்டினியூ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய். சுத்தட்ட நெக்ஸ்ட் பார்க்கலாம்.